என் பேர் வந்து சிவகுமார், kallaurichi மாவட்டம் சங்கராபுரம் தாலுகா, கிராமம் வந்து முரார்பள்ளி கிராமம். எங்கள் மனைவி பேர் வந்து காளீஸ்வரி, மதுரை மாவட்டம் டி கல்லுப்பத்தி தாலுகா, வில்லேஜ் வந்து டி குன்னத்தூர். எங்களுக்கு டிக்டாக் மூலியமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டது, பழக்கம் ஏற்பட்டது. அவங்க வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு ம கணவர் இறந்துட்டார், எங்கள் அம்மா இறந்துட்டாங்க சித்தின்னு தகவல் சொன்னதுனால ஒரு குழந்தை இருக்குது, அந்த மனோபாவத்தில் நான் ஏற்றுக்கிட்டு அஞ்சரை வருஷமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். எங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடுமே கிடையாது. எங்கள் பாட்டிக்கு வந்து ஆந்திராவில் உடம்பு சரியில்லை, ஹார்ட் பேஷண்ட் அவங்க. அவங்கள பார்க்க போகிறேன்ட்டு ப நவம்பர் ப பன்னெண்டாம் தேதி நைட்டு ப ஒன்பதரை மணிக்கு இங்கேருந்து கிளம்பி போனாங்க. போயிட்டு பதிமூணாம் தேதி காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் எங்கள் பாட்டிக்கிட்ட வந்து பையனை விட்டுட்டு எங்கள் அத்தைக்கிட்ட பெண் பெண் குழந்தை விட்டுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. சரி அங்கே தான் இருப்பாங்கன்னு பார்த்தாங்க. சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, வரல. எங்கள் அப்பா, எங்கள் அத்தை, எங்கள் பாட்டி மூணு பேருமே எனக்கு தகவல் சொன்னாங்க. உடனடியாக நான் சங்கராபுரம் காவல் நிலையத்துக்கு வந்து எங்கள் மனைவி காணாமல் போயிட்டு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அவங்க வந்து சரிப்பா நான் விசாரிக்கிறேன்னு சொன்னாங்க. எங்கள் மனைவி வந்து அவங்க விருப்பத்துக்காக வந்து சங்கராபுரம் ஸ்டேஷனில் விநாயக முருகன் சார்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்க மட்டும் கிளம்பி போயிட்டாங்க. காவல் நிலையத்தில் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கிளைண்ட் நான் என்னை கூப்பிட்டு விசாரிக்காமல் அவங்க விருப்பத்துப்படி விசாரித்து அமுச்சு விட்டாங்க. மத்தியானத்து போய் நான் காலையிலே பத்து மணிக்கு நான் விநாயக முருகன் சார் பார்க்குறேன். அவர் என்ன தகவல் சொல்கிறாருன்னா, ஏன்பா பெண்கள் வந்து யாரு கூடனா போய் வாயலாம், சட்டத்திலே இடம் இருக்குதுன்னு அவர் சார் சொல்கிறாரு, அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் எங்கே வேணால் போய் பார்த்துக்கோங்கன்னு இப்படி தகவல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு தீபாவளிக்கு போனேன் சார். தீபாவளிக்கு போனதுனால இந்தமாரி எங்கள் மாமனாருக்கு வந்து நீங்கள் ரெண்டாம் தரமா மொதல் தரமான்னு கேட்டதுக்கு ஏன்ப்பா அப்படி கேட்குறேன்னாங்க. கொஞ்ச நேரம் அவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் ஐவி தீர்த்து ஆகாது தீர்த்து, ஏப்பா உன்னைய மட்டும் ஏமாத்தலை, அவங்க நாலு பேர்த்த ஏமாத்திருக்கிறா அந்த தகவல் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இவர் பேர் வந்து மொதல் திருமணம் வந்து வெங்கடேஷ், அவர் சென்னையில் வாயில இருபது நாள்லேயே டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது திருமணம் சுரேஷ்குமார், அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் இது. இந்த குழந்தை இந்த கணவர் விஷயம் எனக்கு தெரியும். மூணாவது வந்து ச சிவராஜ்ன்ற ஒருத்தர், நாலாவது வந்து லிங்குசாமி, ஐந்தாவது தான் சார் நான் சிவகுமார் முரார்பள்ளம் சேர்ந்தவங்க. இப்போ ஆறாவதாக ஒருத்தர் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, ஆம்பூர் சேர்ந்து மணிகண்டன். சில விஷயம் எங்கள் மாமியார் சொன்னதுனால வீட்டில் இருந்த நகை மூன்றரை பவுன் நகை வீட்டில் இருந்து காணாமல் போயிடுச்சு. அதுக்கு வந்து உடந்த வந்து சங்கீதான்ற பொண்ணு உடந்த இது நகை வந்து அடவுல வச்சு கொடுக்கறது, விற்று கொடுக்கறது, வீட்டில் இருந்த ஜாமான் பொருள், வீட்டில் குத்து விளக்கு எல்லாமே டோட்டலில் அனுப்பி விற்று கொடுத்தது சங்கீதான்ற பொண்ணு. இதை இது ந நடைமுறையாக நான் போயிட்டு மதுரையிலேருந்து வந்து நான் விழுப்புரம் டிஏஜி ஆஃபீஸு அங்கே போயிட்டு மனு கொடுக்க போயிருந்தேன். அங்கே என் மனு வந்து ரெண்டு சாருங்க விசாரித்து சரி சரியான நடவடிக்கை எடுக்கலாம், அரெஸ்ட் பண்ணலான்னா எனக்கு ஒரு வா வாக்குமூலத்தம் கொடுத்தாங்க. மேலே தங்கப்பாண்டியன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அவர் வந்து என் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் படித்து பார்த்துட்டு அந்த பேப்பரை கீச்சு கடாச்சிட்டு, இதெல்லாம் எங்களுக்கு என்ன வேலையா, நாங்கள் இதை இதே எங்களுக்கு புரியலையா, ஒரு நாளைக்கு எத்தனை இது இருக்குது, நீங்கள் இதெல்லாம் சார் நீ செத்தா சாவு. நான் இப்படி சொன்னேன் சார், நான் சூசைடு பண்ணிக்க என் பசங்களோட சொன்னதுக்கு, நீ செத்தா சாவு, நீ பூமிக்கு வந்து என்ன பாரமா பாரம். அப்போ வந்து நான் கேட்டேன் சார், பெண்கள் ஒரு நியாயமா ஆண்கள் ஒரு நியாயமா? ஆண்கள் வந்து ரெண்டாவது ஒரு திருமணம் பண்ணால் உடனே உடனே ஆக்ஷன் அடிக்கிறீங்க, அரெஸ்ட் வாரண்ட் பண்ணுறீங்க. பெண்கள் மட்டும் எத்தனை திருமணம் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கான்னு கேட்டதுக்கு என்னை மிரட்டியே துரத்தி விட்டாங்க வெளியே. எங்கேயுமே கேஸ் எடுக்கலை சார். அதே போல் திருக்கோளூர் மகளிர் ஸ்டேஷனுக்கு போனேன். அங்கேயே வந்து என் கேஸ் படிச்சும் பார்க்கல. அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் இன்ஸ்பெக்டர் மேடம் எனக்கு தெரியல, படித்து பார்க்காம நீங்கள் போங்கன்னு வெளியே என்னை துரத்தி விட்டாங்க சார். இது தகுந்த நடவடிக்கை வந்து கடைசியாக என்னையோட போட்டோம். இந்த ஏமாற்றி அஞ்சு திருமணம் பண்ணாங்க. இனிமேல் என் என்னை போல் ஆம்பளைங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அவங்க சாய்ஸ் என்னன்னா, ஏமாந்தவங்க யாரு கிடைச்சாங்க, இந்த டிரைவருங்க, இந்த வேலை செய்கிறவங்க, கூலி ஆளுங்க, இவங்கள டார்கெட் பண்ணி இவங்க வந்து ஏமாற்றிக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆம்பளையே ஏமாற்றிட்டு போவாங்க. கடைசியாக சாவோ என் பசங்களுக்கு ஒசரமான என் பசங்க பேர் வந்து லித்திக் சரண், நாலரை வயசு. என் பொண்ணு ரியாஸ்ரீ ரெண்டரை வயசு சார். இதுக்கு சரியான ஒரு நடைமுறையாக அவங்கள தண்டனை வாங்கி தரணும், அவங்கள அரெஸ்ட் வாரண்ட் பண்ணணும். இது சட்டத்தில் இடம் இருக்குது சார். ஏன்னா நான் எல்லாம் படித்து பார்த்துட்டேன். இது எங்கே போனாலுமே எந்த நடைமுறைக்கும் வரமாட்டேன் சார். இது என் கோரிக்கை. கலெக்டர்கிட்ட போய் ரெண்டு வாட்டி மனு கொடுத்தேன். எங்கே அங்கேயும் கலெக்டர் சார் என்ன சொல்கிறாரு, சட்டத்தில் இடம் இருக்குதுண்ணா சார். கலெக்டர் சார்கிட்ட நான் கேட்டேன், சட்டத்தில் இடம் இல்லை சார், திருமணம் ஆகாமல் தான் நம்ம வாழ்ந்துக்கலாம், திருமணம் ஆகிட்டு பிறகு யாரும் வாங்கி கூட வாங்கக்கூடாது சார். நான் கேட்டதுக்கு நீ போப்ப எஸ்பி ஆஃபீஸ் போப்பான்னு சொன்னாங்க. எஸ்பி ஆஃபீஸில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை சார். எங்கே போனாலுமே சங்கராபுரம் ஸ்டேஷனுக்கு தான் சொல்கிறாங்க. ஆனால் என் மனைவி சொல்கிறாங்க, நீ எங்கே போய் சுற்றினாலும் வந்தாலுமே உன் கேஸ் எங்கேயுமே செல்லுபடி ஆகாது, சங்கராபுரம் ஸ்டேஷனு என் கையில் இருக்குதுன்றாங்க. அதே போல் இந்த பத்து மாத காலமாக சார், இவர் இவர் பேர் வந்து தமிழ் செல்வன், திருக்கோளூர் வக்கீல். இவர் வந்து ஒரு மனைவி மாரி நைட்டும் பகலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேசிக்கிட்டு ஒரு மனைவிக்கு பணம் போடுற மாரி போட்டுட்டு இருக்கிறேன். இது வந்து சாட்சி வந்து எங்கள் மாமியார். ஏன்னா ரெண்டு மாசமா அவங்க எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தாலும் எல்லா தகவலும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி தான் அங்கே சண்டை போட்டு இங்கே அமுச்சு விட்டாங்க. இதுக்கு மூல காரணம் இவர் தான். இவர் வந்து இந்த பத்து காசம் பத்து காசம் பத்து மாசமா இவரால் தான் எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுது. இதுக்கு வந்து கா நான் வேண்டுகோள் கொடுக்குறேன், என் மனைவி தண்டனை வாங்கி கொடுத்து அவங்கள ஒரு நல்ல மனுஷன் கொண்டாந்து என் பசங்களுக்கு தாயாக இருக்கணும்னு நான் வேண் வேண்டுகோள் பண்ணுறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.